அனுமதிக்கப்பட்டவைகளில் அல்லாஹுக்கு மிகவும் வெறுப்பானது விவாகரத்து என்று அபூதாவூதில் ஒரு ஹதீஸ் பதிவாகியுள்ளது. இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2349. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து அபூதாவூதினுடைய 2178ஆம் இலக்கத்தில் பதிவாகியுள்ளது. அபகதுல் ஹலாலி இலல்லாஹி தஆலா அத்தலாக், ஹலாலானவைகளிலேயே அல்லாஹுக்கு மிகவும் வெறுப்பானது விவாகரத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என இப்னு உமர் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இது வந்து பைஹக்கி, ஹாக்கிம், இப்னு மாஜா, முசன்னப் இப்னு அபி ஷைபா உள்ளிட்ட மற்றும் பல நூற்களையும் இந்த கருத்தில் அமைந்த ஹதீஸ் உண்டு. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு மூன்றாவது ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறாரு, முஅர்ரிஃப் இப்னு வாசில் என்பவர். இந்த அபூதாவுதுடைய ஹதீஸில் பார்த்தீங்கன்னா முஅர்ரிஃப் இப்னு வாசில் என்பவர் வந்துட்டு இடம்பெறார். இப்போ இந்த முஅர்ரிஃப் என்பவரிடமிருந்து 4 பேர் வந்துட்டு இந்த செய்தியை வந்துட்டு அறிவிக்கிறாங்க. யார் அப்படின்னா முஹம்மது பின் ஹாலித் என்பவர், அஹமத் பின் யூனுஸ் என்பவர், வகீ இப்னு அல் ஜர்ரா என்பவர், அதே போல் யஹ்யா இப்னு புகைர் என்பவர். இந்த 4 பேர் என்ன செய்கிறாங்கன்னா அறிவிக்கிறாங்க. பல்வேறு நூற்களில் பதிவாகி இருக்கு. அப்போ இதில் வந்து முஹம்மது பின் ஹாலித் என்பவர் மட்டும்தான் என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா சஹாபியினுடைய பெயர் ஒருவரை குறிப்பிட்டு சொல்றார். அவருடைய அறிவிப்பு முஹம்மது பின் ஹாலித் என்பவர் வழியாக அறிவிக்கப்படும் பொழுது மட்டும்தான் இப்னு உமர் அப்படிங்கிற அந்த சஹாபியினுடைய பெயர் வந்துட்டு குறிப்பிடப்பட்டு இருக்கு. மற்ற அறிவிப்பாளர் தொடர்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்துட்டு சஹாபியினுடைய பெயரே மிஸ்ஸிங் இல்லை. அப்போ ஹதீஸ்களை அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா இது தொடர்பாக அபுதாவுதில் மட்டும் இல்லாமல் இந்த கருத்தில் அமைந்த ஹதீஸ்கள் எல்லா இடத்துலையுமே உள்ளதை எல்லாம் தொகுத்து வைத்து அறிவிப்பாளர் தொடர்களை என்ன செய்கிறாங்கன்னா ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அதில் உள்ள அந்த குறைபாடுங்கிறது தெரிய வருது. என்ன அப்படின்னாக்கா இப்னு உமர் அவர்கள் வந்துட்டு இந்த செய்தி அறிவிப்பதாக முகமது பின் ஹாலித் என்பவர் அறிவிக்கக்கூடிய செய்தியில் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு. மற்ற அறிவிப்புகள் எல்லாம் உதாரணமாக நம்ம சொன்னோம்ல, மற்றவர்களுடைய பேர் சொன்னோமே, அஹமத் பின் யூனுஸ், வக்கி இப்னு அல் ஜர்ரா, யஹ்யா பின் புகைர், இவங்கெல்லாம் அறிவிக்கக்கூடிய மற்ற மற்ற ரிவாயத் அறிவிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்னு உமர்ன்ற சஹாபினுடைய பேரை காணும். அப்போ ஹதீஸ்கலை அறிஞர்கள் ஆய்வு செய்து என்ன சொல்றாங்கனாக்கா இது முர்சலாக சஹாபினுடைய பெயர் இல்லாமல் அறிவிக்கப்படும் பொழுதுதான் இது வலுவான அறிவிப்பாளர் தொடராக அறிவிக்கப்பட்டிருக்கு. சஹாபினுடைய பெயர் வந்துட்டு தவறுதலாக தான் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா முகமது பின் ஹாலித் என்பவருடைய அறிவிப்புல வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. இதனுடைய சஹீஹான ஒரு அறிவிப்பாளர் தொடர் என்பது அதில் வந்துட்டு நபி தோழர் இடம் பெறாத வகையில் இருக்கக்கூடிய அறிவிப்பாளர் தொடர் தான் சரியானது என்று ஆய்வு செய்து சொல்றாங்க. எனவே ஒரு சஹாபி மிஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த செய்தி வந்துட்டு நாம் என்ன செய்ய முடியாது, நம்ம ஏற்க முடியாது. அது வந்து பலகீனமான செய்தி. ஏன்னா இப்போ இந்த செய்தி வந்து யார் அறிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா இப்னு உமரிடம் இருந்து முஹாரிப் இப்னு திசார் என்பவர் தான் அறிவிப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் முஹாரிப் இப்னு திசார்லாம் அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்காத ஒருவராக இருக்கிறாங்க. அப்போ நடுவில் ஒரு சஹாபி இடையே விடுபட்டிருக்காங்க காரணத்தினால இது வந்து பலகீனமான செய்தி. இது குறித்து மேலதிக தகவல் வந்துட்டு இமாம் அல் அல்பானி தன்னுடைய நூலான இர்வால் கலீல வந்துட்டு தெளிவுபடுத்துறாங்க. மேலும் இந்த ஹதீஸ் வந்து பலகீனமானது, முர்சல் வகையை சேர்ந்தது என்ற கருத்துல வந்துட்டு இப்னு அபி ஹாத்திம், அதே போல இமாம் பைஹக்கி, இமாம் இப்னு அப்துல் ஹாதி சஹாரி, அதே போல் தாரகுத்னி இமாம், ஹத்தாபி, அதே போல் முந்திரி இமாம், இத்தனை பேரும் வந்துட்டு ஆய்வு செய்து தெளிவாக சொல்கிறாங்க, இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ் தான், முர்சல் வகையை சேர்ந்த ஒரு ஹதீஸ் தான் அப்படின்னு சொல்லி இவங்க ஆய்வு செய்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து சரியான கருத்தாகவும் என்ன செய்கின்றது இருக்கின்றது. அடுத்து வந்து இந்த ஹதீஸினுடைய கருத்தை எடுத்துக்கொள்வோம். ஹதீஸினுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் வந்து ஹராமாக்கிடுவான்ல. அல்லாஹ் வந்துட்டு மானக்கேடானவற்றை வந்துட்டு வெறுப்பிற்குரிய ஒன்றாக நமக்கு சொல்கிறான். அதை ஹராமாக்கவும் வச்சு ஹராமாகியும் என்ன செஞ்சிருக்கிறான், அதை வந்துட்டு ஹராமாக்கியும் வைத்திருக்கிறான்ல. அப்போ அல்லாஹ் வந்துட்டு ஒன்றை வெறுக்கிறான் அப்படின்னா வெறுப்போடு அப்படியே வந்துட்டு மூமின்களுக்கு முஸ்லீம்களுக்கு அனுமதி அளித்தான் அப்படிங்கிறதே வந்துட்டு கருத்து அளவுல யோசித்தாலும் அது தவறாக இருக்கு. இன்னொன்று என்னன்னாக்கா, அல்லாஹ் வந்து உறவுகளை வந்துட்டு இணைத்து இருப்பதை, உறவுகள் பேணப்படுவதை தான் வந்துட்டு அல்லாஹ் விரும்புகிறான். அது தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, சித்தப்பா மாமா தம்பி அண்ணன் இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உறவுகள் வந்துட்டு இணைத்து இருக்கணும், இணைந்து வாழணும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய போதனை. இதில் வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே சமயம் இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வந்து இரத்த சம்பந்தத்தை, இரத்த அடிப்படையிலான ஏற்படக்கூடிய அல்லாஹ்வே ஏற்படுத்தி இருக்கக்கூடிய உறவுகளை போன்றது கிடையாது. இப்போ திருமணம் ஆன பிறகு கணவனுடைய ஒரு நடத்தை மிகவும் மோசமானதாக, மிகவும் தீயவனாக அவன் மாறிவிட்டான். ஆனால் அப்பவும் வந்துட்டு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய கான்செப்ட் இஸ்லாத்துல கிடையாது. மனைவி அவங்க என்ன செஞ்சிட வேண்டியதுதான், எனக்கு விவாகரத்தை வாங்கிட்டு அவங்க போய் அவங்களுக்கான நல்ல வாழ்க்கையை தேடிக்க வேண்டியதுதான். அதே போல ஒரு மனைவி ரொம்ப நடத்தை கெட்டவளாக இருக்கின்றார், ரொம்ப தீமையானவராக ஆகிடுறாங்க. அதாவது எத்தனை குடும்ப பஞ்சாயத்துல உட்காந்து எத்தனை பேர் அட்வைஸ் பண்ணாலும் சரி, அந்த மனைவி வந்துட்டு திருந்துவதாக இல்லை. அப்படி இருக்காங்க அப்படின்னா அப்பவும் வந்து இல்லை நீ சேர்ந்துதான் வாழுன்னு சொல்லி அல்லாஹ் விரும்புவானா? நாம இங்க என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா, இரண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் இணைந்து வாழ்வதன் காரணத்தினால் அவர்களுடைய வாழ்க்கை மேம்படும், அவர்கள் இன்னும் அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இம்மை மறுமையில் ஆவதற்கும் ஏதுவாக இருக்கும். இவர்கள் இணைவதன் காரணத்தினால் இது நல்லது அப்படின்ட்டு தெளிவுபடுமானால் அதில் நம்ம முயற்சிக்கலாம். அதை நாம் இணைத்து வைப்பதில் நம்ம சரி என்ன செய்யலாம், நம்ம வந்துட்டு முயற்சி நம்ம வந்துட்டு செலுத்தலாம். இது நல்ல விஷயம். ஆனால் அதே சமயம் வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு ரொம்ப அயோக்கியனா இருக்கிறான், ரொம்ப பெரிய ஒரு அநியாயக்காரனா இருக்கிறான், அவனோட வாழவே முடியாத ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்ச பிறகும் அவன் போய் சேர்ந்து வாழ்வதை அல்லாஹ் விரும்புவானா? அல்லாஹ் வந்து விவாகரத்தை வெறுக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இனிமே கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அதாவது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானு சொல்ல முடியுமா? கிடையாது. அல்லாஹ்வுக்கு வந்துட்டு விவாகரத்து வெறுப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்டே தவறானது. ஏனென்றால் சில சமயங்களில் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதுன்னு கூட ஆகலாம். ஏன்னா இப்போ ஒரு மனைவியே இருக்கிறாங்கன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறோம். அந்த மனைவி வந்து ஒரு இல்வாழ்க்கையில வந்துட்டு அவங்க சுத்தமாக ஈடுபாடே இல்லாத மாதிரி ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த கணவன் வந்துட்டு அதை வந்துட்டு அது பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாழக்கூடிய கணவரும் இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சரி அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னொரு ஒரு கணவர், இன்னொரு ஒரு ஆண் வந்துட்டு இல்லை, எனக்கு வந்து இல்வாழ்க்கையினுடைய தேவை இருக்கு, ஆனால் என்னுடைய மனைவி சிறிதும் ஒத்துழைக்கவே இல்லை, இதே மாதிரி நிலைமை தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் எத்தனை கவுன்சிலிங் செய்தாலும் வந்துட்டு அவங்க நம்ம குடும்ப வாழ்க்கையில அவங்களுக்கு பிடிக்கலை, இந்த மாதிரி இருக்கிறாங்களே சிலர் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சாலும் அதுக்கு பிறகும் சேர்ந்து தான் வாழணும், நீங்கள் வந்துட்டு இன்னொரு கல்யாணம் செய்யக்கூடாது என்றோ விவாகரத்தை செய்யக்கூடாது என்றோ நாம் வந்து நிலைப்பாடு எடுப்பதுங்கிறது அந்த ஆண் மகனை வந்து தவறான வழியில செல்வதற்கு கூட அது வழிவகுத்து விடும். எனவே வந்துட்டு மனிதர்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ங்கிறது பலதரப்பட்டவைகளாக இருக்கின்றது. அப்போ அதை எல்லாமே கவனத்தில் கொள்ளணும். சும்மா விவாகரத்துங்கிற ஒன்று வந்துட்டு கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லதுன்னு சொல்ல முடியாது. சிலதுக்கு அது கெட்டதாக அமைஞ்சிரும், சிலருக்கு அது நன்மையாக அமைஞ்சிரும். எனவே இது விவாகரத்தினாலே வெறுப்புக்குரியது, அது வந்துட்டு தப்பானது என்று நம்ம வந்துட்டு சொல்வதுங்கிறது தவறு. நிறைய சந்தர்ப்பங்கள் விவாகரத்து சிறந்ததாகவும் கட்டாயமாக நம்ம வந்துட்டு விவாகரத்து பெறுவதுதான் நல்லது அப்படிங்கிறமான நிலையும் அமையும். அதே நேரத்தில் அவசரமாக முடிவெடுப்பது, வந்துட்டு ஒருவர் ஒருவர் ஒத்துக்கொண்டு, அதாவது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடக்காமல் இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் விவாகரத்து, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் எல்லாம் விவாகரத்து நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். அந்த மாதிரி நம்ம போயிடக்கூடாது. எனக்கு சுருங்க சொல்லணும்னாக்கா விவாகரத்து வந்துட்டு கெட்டது என்று நம்ம அடிச்சு சொல்ல முடியாது, நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் மார்க்கத்தில் வந்துட்டு அந்த அந்த ஒரு வாசல் திறந்துருக்கு இல்லையா? அல்லாஹ் வந்துட்டு வெறுப்புக்குரியது, அவனுக்கு பிடிக்கலன்னு அல்லாஹ் எதுக்கு போய் ஹலாலாக்கி வச்சிருக்கிறான்? அப்போ அது ஒவ்வொருவருக்கும் அது அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப அது வந்துட்டு அதற்கு ஏற்ப நம்ம வந்து அந்த அல்லாஹ் வழங்கியுள்ள அந்த ஒரு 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 ஷரிய சட்டத்தை, அல்லாஹ் வழங்கியுள்ள அந்த உரிமையை அவரவர்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா அதை நாம் விவாகரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, நாம் இணைந்து வாழலாம் என்பதுதான் இந்த கருத்து ரீதியாகவும் சிந்தித்தா விளங்குகிறது. எனவே இது அறிவிப்பாளர் தொடர் ரீதியாகவும் இது ஒரு பலகீனமான ஹதீஸா இருக்கு, கருத்து ரீதியாகவும் இது சரியான ஒரு கருத்து கொண்டதாக இல்லை.